பாருங்க, காலையிலேயே எங்கள் அம்மா உட்காந்துட்டு என்ன பேசிட்டு இருக்குது பாருங்க. நேராக பார்க்க மாட்டேங்கிறான், நேராக பார்க்க மாட்டேங்கிறான்ட்டு.
ஆமா, அது எனக்கு பயமா இருக்குது.
ம்
இப்படியும் ஒரு பக்கமே கழுத்து வச்சிருக்கிற மாதிரி தெரியுது இளவரசா.
இல்லை பாப்பா எப்படி பாப்பா இருக்குது உனக்கு?
எல்லா பக்கம் திரும்புது வருங்க, தலை சுத்தி திருப்புது. அப்படி வலிய கழுத்து புடிச்சிருந்தா அது அழுகும்ல குழந்தை.
ம்
ஏண்டா தங்கம்?
லைட்டா வாச்சு சினுங்க.
ஆனா அம்மா இங்கெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி இப்போ இடம் சம்முன்னு பண்ணிட்டீங்க.
அது கடலப்போர் போட்டிருந்தோம்ல சாமி, அப்புறம் கடலப்போர் அக்கிட்ட எடுத்துட்டு சுத்தமா மொட்டாட்டு
அதான்
என்னம்மா பண்றாங்கடா?
கூட்டி விடங்காட்டி இடம் அகலமா நல்லா தெரியுது.
இடம் இப்போ நல்லா இந்த நேரம் ஒரு சாலை போட்டால் ஒரு ரூமே ஆக்கி
கூப்பிடுறாங்களா?
ம்
அழகா ஒரு குடுத்தனம் நடத்தலாம் மாட்டேங்குதே. கம்முன்னு நாலு அட்டை போட்டு மறைச்சிட்டு
பெருசா வரு ரூம்பு.
ஏண்டா தங்கம்?
நல்லா பெருசா வரும். ஏன் பாப்பா?
என்னடா தங்க? என்ன
நாய் மாமா
நாயம் பேசுறானா?
இல்ல கொட்டாய் போடுது.
கொட்டாய் விட்டுச்சுங்களா? நேத்து நீங்க நீங்களும் நானும் பேசிட்டு இருக்கும்போது இடையில இடையில பேசிட்டு இருந்துச்சு.
ம்
ம்
அவங்க அப்பா அங்க வர சொல்லிட்டு இருந்துச்சு.
தொட்டலுக்குள்ள படுத்துட்டு பேசிட்டு இருந்துச்சு.
நம்மட கடிக்குது
அப்படி கடிச்சிட்டு அப்படியே வண்டி ஓட்டுற மாதிரி பண்றதுங்க.
ம் ம்
கொஞ்சம். அறிவு
காலையில் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஓடிட்டு இருக்குது. எல்லாத்துக்கும் குட் மார்னிங் சொல்லுங்க.
எல்லாத்துக்கும்
எல்லாருக்கும் எல்லாருக்கும் அனைவருக்கும் குட் மார்னிங்.
எல்லாத்துக்கும் குட் மார்னிங். Good morning. இதான் ஜாலியாக பேசிட்டு இருக்கிறோம். இதுதான் நடந்துட்டு இருக்குது வீட்டில்.
ஆமா,
ஒரு ஒரு நிமிஷம் வீடியோக்காக வீட்டையும் காட்டிடுறேன்.
அப்படி திருப்பி காட்டு வீட்டையும், வீட்டையும் காட்டு.
இங்கே பாருங்க,
பாருங்க, ரெண்டு வேப்ப மரத்து பாருங்க சுத்தி மேல.
எங்கே ரெண்டு வேப்ப மரமா? ஆ மேலே மேலே ஆ மேலே பாருங்க,
இந்த லோன் அந்த
அதனாலதான் எங்களுக்கு தேன் பூச்சி வருது
தேன் பூச்சி வருதா?
ஆமா,
வீட்டுக்குள்ள
இன்னும் இப்படி இறுக்கி கடிக்குது.
ஆனால் ஓட்டு இந்த மூங்கல் வீடுங்க இது, அதனால பிரச்சனை ஏதாவது ஒன்று உழுகு, திடீர்னு பூரான்னு வந்து உழுவு. என்ன என்ன பண்ணுறது? கழட்டி மாற்றணும்.
அப்படிங்குது.
இங்கே பாருங்க, அவரைக்கொடி பறக்க விட்டு எங்கள் அம்மா அந்த இந்த ரோஜா செடியவே காணாத பண்ணி போடுச்சு. ஆ அதையவே காணா
படர விட்டுட்டேங்கிறத பறக்க விட்டுட்டுங்கிறீங்களா?
பறக்க விட்டு வளர விட்டு மேலே ஏறி இப்போ பார்த்தீங்கன்னா செடியவே காணோம். ஆடு கீடு எல்லாம் கொண்டு போய் எங்கள் அம்மா கட்டிட்டு வந்துட்டாங்க, ஒன்றையும் காணோம்.
காய் வேற ஒரு கொத்து மேல, மேல ஒரு கொத்து காய்
அல்ல உன்னைய அம்மா
ம் மேலே பாருங்க, அதை எங்கள் அம்மா வச்சிருக்கு காய்.
ஆ ஆமாங்க, அழகா இருக்குது.
முத்தி போச்சு.
அம்மா வச்சிருக்காங்க.
எங்கள் அம்மாவுக்கு வந்து எந்த செடி வச்சாலும் சரி, எந்த ஜீவராசி வளர்த்தினாலும் சரி, ராசியாக வந்துக்கு. <laughs> அது ஒரு ராசி.
அது ஒரு குழந்தையும் பறிச்சு வேற காய்க்கு போடலாம்னு நினைக்கிறது காய்ச்சல் அது வேறு இப்போ விதையாயிடுச்சு.
ம் ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.
ஆடாடா.
நீ.